ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ வந்து அந்த வேலை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அன்றைக்கி தான் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம்.
நீங்க என்ன கேட்டாலும்
எங்க விடுறீங்களா யூடியூப்ல?
ஆமா
சரி சரி, யூடியூப்ல போடலாம்.
ஆமா
யூடியூப்ல வருவீங்க.
பெயிண்ட் அடிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிச்சனில் உள்ள ஜாமான் எல்லாத்தையும் வந்து வெளியில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். நேற்று வந்து நடுவீடு திண்ணை இதெல்லாம் வந்து அடித்தாங்க. இன்றைக்கி வந்து ரூமு கிச்சன் இதெல்லாம் வந்து அடிக்க போகிறாங்க. அதில் உள்ள ஜ பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நாங்கள் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தா தான் அவங்க வந்து பெயிண்ட் அடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதை தான் பிள்ளைங்களோட இப்போ நாங்கள் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்கே காணும்
கனி வாங்க.
காய்கெல்லாம் ஒரு பேக்கில் எடுத்து போட்டு அப்படியே
இதெல்லாம் வெயிட்டாக இருக்கும், அதனால் நானே தூக்கிட்டு போயிடுறேன்.
என்னை விட்டு ஒன்னாவது போகிறேன்.
ஓடாத கிரைண்டர், ஓடாத மிக்சி எல்லாம் இருக்கு.
எல்லாம் எங்கள் வீட்டில் தான் இருக்கு. அந்தால மேலே விளக்கு இருக்கு பாரு ஹரி, அதை எடு. பழைய ரேடியோடா.
ஐயாவோடது.
ம். ஹரி.
பாருங்க, இந்த கோடை நாள்ல எல்லாம் மாடை அவுத்து விட்டோம்னா என்னைக்கு வீட்டுக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து மாட்டை குளியாட்டுறது மாதிரி இருக்கும். இப்போ அவுத்து விட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் மாடு வீட்டுக்கு வந்துச்சு. மாட்டுக்கு வந்து குளியாட்டி விட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டு தீவனம் தண்ணி வச்சு விட்டு ஓட்டி விட போகிறோம். திரும்ப என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து குளியாட்ட முடியும். இப்போ இந்த கோடை நாள்ல எல்லாம் வீட்டுக்கெல்லாம் மாடெல்லாம் வராது. நம்ம அவுத்து விட்டோம்னா மேய்ஞ்சிட்டா அங்கே வயக்காட்டிலே படுத்துடும்.
வீட்டு வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. வீடெல்லாம் வந்து எல்லாம் ஒட்டடை அடித்து சுண்ணாம்பு பூசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஹரி, என்ன ரேடியோவை சரி பண்றியா?
புக்கெல்லாம் தொலைச்சு விடக்கூடாது, எல்லாம் உன் பையில வச்சு கொண்டு வைக்கணும் அங்கே பத்திரமா எந்தெந்த இடத்துலன்னு.
இது பழைய புத்தகப்பா.
உன் புத்தகம் எடுத்துட்டு வந்துட்டியா?
இதுல வந்து சிடி போடணும்.
சீடி போடணுமா?
என்னென்ன பண்றது நான் போட்டு
ஏ கீழே நகை பாக்ஸ் கிடக்குடா, நகை இருக்கான்னு பாருடா.
தொற ஹரி, கீழே கிடக்கு பாரு ஹரி.
கொஞ்சம் இருக்க மாட்டேங்குது, கொஞ்சம் திறக்க மாட்டேங்குது.
திறந்து பாரு, திறந்து பாரு, புதுசா இருக்குடா வேற.
தொற.
எங்க இருந்தாலும் இருக்கும். இருக்கு
என்ன எதுவும் கிடைச்சிச்சா?
என்ன காட்டு,
இருக்கு.
ஏ கிடைச்சிட்டா தங்கம்.
என்ன இருக்கு?
என்னது நல்லா தான் தரையே,
நல்லா தொற.
இல்ல, ஒண்ணுமே இல்ல. இதுக்கு மேல திறக்கவே முடியாது.
அந்த திறக்கலாம்
திறக்கலாம், ஃபுல்லா திறக்கலாம். வாவ், ஹரிக்கு கிடைச்ச நகை
நகை கிடைச்சிட்டு
பாருங்க.
தங்கம்.
எல்லாம் பிச்சுட்டு வந்தது தான் மிச்சம்.
ஹரிக்கு தங்கம் கிடைச்சிருக்கு.
ஹரி அதை போய் என்னமோ கிடக்குன்னு சொல்லிட்டான்.
பிச்சுக்கிட்டு வந்தது தான் மிச்சம் எல்லாத்தையும். இது வந்து ஐயா காலத்துல அடிந்தா தங்கம், இந்தா தங்கம்.
கனி இங்க வா.
அப்பா
என்ன கனி, எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் புக்கும் கையுமா சுற்றிக்கிட்டு இருக்க?
அம்மா, இது பழைய கேம்புக்கு கத்தாச்சு, எல்லாம் மறந்து போயிட்டா.
ம், அதெல்லாம் திரும்பி படிச்சுட்டு இருக்க.
ம்
சரி சரி.
பாருங்க, மாட்டுக்கு வந்து புண்ணாக்கு தீவனம் இது எல்லாமே ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு பாருங்க. கஞ்சி தண்ணியோட நல்லா கலந்துட்டேன். இப்போ தொட்டி தண்ணியோட சேர்த்து ஊற்றி மாட்டுக்கு தண்ணி வச்சிடலாம். இது கூட உப்பும் சேர்த்து கலந்து விடணும். அப்போ தான் வந்து தண்ணியெல்லாம் குடிச்சிச்சுன்னா மாட்டுக்கு வந்து சீக்கிரமாக செரிமானம் ஆகும். தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம், உப்பு தண்ணி எல்லாமே சேர்த்து. இப்போ மாட்டுக்கு தண்ணி வச்சிடலாம்.
கையில் எடுத்துகிட்டு போக முடியாமல் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போ. போதும் போதும், எடுத்துகிட்டு போ. வாடா போ போ.
இதுல உள்ள எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
ம்,
எவ்வளோ பொருள் சுத்தம் பண்ணியிருக்கோம்.
நீ தான் சுத்தம் பண்ணியா எல்லாமே?
இல்லை, இதெல்லாம் ஹரிமாமோட இது
எது?
ஹரிமாவோட விளையாட்டு இதெல்லாம்.
வை வை, அப்புறம் ஹரிமா மட்டும். கிச்சனில் உள்ள பொருள்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்து அடிச்சாச்சு.
இப்போ வீட்டில் உள்ள பாத்திரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கொட்டாயில் வந்து எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருக்கிறோம். எல்லா பொருளுமே பாருங்க, இதெல்லாம் அங்கேயும் வந்து வச்சிருக்கிறோம்.
இன்னும் சுத்தம் பண்ணணும்.
இன்னும் பொருள் வந்து வருது, இன்னும் நிறைய பொருள் வந்து எடுத்துருக்கோம், எடுக்கணும். பாதி தான் எடுத்திருக்கோம், இன்னும் பாதி வந்து எடுத்துட்டு இருக்கணும்.
ஆமாம்.
உட்காந்து படிக்க.